எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய செப்டம்பர் மாதத்தில் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க. ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எதிர்பார்ப்புகள் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்க தான் செய்யுது. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் சாதகமான பலன் தர்றதில்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் நாம் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் நம்மளுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் அடிப்படையில் இந்த பிரபஞ்சம் சாதகமான பலன் தரும். விஞ்ஞான ஆராய்ச்சி எந்த அளவுக்கு நமக்கு வளர்ந்திருந்தாலும் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை வரலாறு தெரிஞ்சுக்கிடணும்னா இந்த ஜோதிடத்தால் தான் முடியுமே தவிர வேறு எந்த வகையிலையும் தெரிஞ்சுக்கிட முடியாது. செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை உச்சிஷ்ட கணபதி பிறந்த நட்சத்திரம், உச்சிஷ்ட கணபதி அவதரித்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய கேட்டை நட்சத்திரம் முதல் பாதம் புதனுடைய நட்சத்திரம், புதன் பகவானுடைய நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் முதல் பாதம் விருச்சக ராசி ரிஷப லக்னத்துல தானுங்க செப்டம்பர் மாதம் பிறக்கப்படுது. மாத தொடக்கத்துல காலச்சக்கரத்துக்கு மூணாவது பாவகம் மிதுனத்துல குரு பகவான் தன்னுடைய சுய சாரத்துல புனர்பூச நட்சத்திரம், ஸ்ரீராமர் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. புனர்பூச நட்சத்திரம் மூன்றாவது பாதத்துல எண்பத்தி மூணு டிகிரியில குரு பகவானும், காலச்சக்கரத்துக்கு நான்காவது பாவகத்துல சுக்கிர பகவான், சுபஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான், சனி பகவானுடைய சாரம் குரு தட்சிணாமூர்த்தி அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. பூச நட்சத்திரம் மூன்றாவது பாதத்துல நூத்தி மூணு டிகிரியில சுக்கிர பகவானும், காலச்சக்கரத்துக்கு ஐந்தாவது பாவகன் சொல்லக்கூடிய இடத்துல சூரிய பகவான் பூரம் நட்சத்திரத்துல, புதன் நூற்றி இருபத்தி ரெண்டு டிகிரியில் நூற்றி முப்பத்தி நாலு டிகிரியில் சூரியனும், நூற்றி இருபத்தி ரெண்டு டிகிரி மகம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் புதனும், அதே ஐந்தாவது பாவகத்தில் கேது பகவான் பூரம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய சாரத்தில் நூற்றி நாற்பத்தி நாலு டிகிரியில், காலச்சக்கரத்துக்கு ஆறாவது பாவகத்தில் செவ்வாய் அஸ்தம் நட்சத்திரம் நூற்றி எழுபத்தி ஒரு டிகிரியில் அஸ்த நட்சத்திரம் நாலாவது பாதத்தில், காலச்சக்கரத்துக்கு எட்டாவது பாவகத்தில் தான் சந்திர பகவான், காலச்சக்கரத்துக்கு பதினோராவது பாவகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் பூரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரம், குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்தில் முன்னூற்றி இருபத்தி நாலு டிகிரியில் ராகு, காலச்சக்கரத்துக்கு பன்னிரெண்டாவது பாவகத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் முன்னூற்றி முப்பத்தஞ்சு டிகிரியில் சனி பகவான். எதுக்காக இந்த விவரமெல்லாம் நான் சொன்னேன் அப்படின்னா, இந்த கிரகங்களுடைய அமைப்புகளை கொண்டு தான் மாத பலன்.
அப்போது ஒவ்வொரு ராசிக்குண்டான துல்லியமான பலனை தானுங்க இந்த பதிவில் பிரமாதமாக, யாரும் சொல்லாத அளவுக்கு ஒரு புரிதலுடன் பிரமாதமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முழுமையாக பார்த்துட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டு உங்களுடைய சப்போர்ட் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்கள் எழுதுங்க, உங்களுடைய சப்போர்ட்டு கொடுங்க. சரிங்களா? கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான செப்டம்பர் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கும்ப ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் கும்பராசிக்கு ரெண்டாவது பாவகன் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் தன்னுடைய சுயசாரம் முதல் பாதத்தில் இருக்கக்கூடிய தருணத்தில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிராப்தம் என்னன்னா, தனஸ்தானாதிபதி தனகாரகன் குரு, லாபஸ்தானாதிபதி குரு. செப்டம்பர் மாத தொடக்கத்திலேயே தனஸ்தானத்தில் சனி பகவானும் தனஸ்தானாதிபதி ஐந்தாவது பாவகத்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய சூழல், ஐந்தாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சூரிய பகவானோட சேர்ந்து புதனாதித்ய யோகமாக இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய அற்புதமான தருணம். தனகாரகனும் தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை கும்பராசி மேலப்படுது. திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான், புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் இருவரும் புதனாதித்ய யோகமாக இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. சந்தர்ப்பம் இருந்தாதான் நம்மளால என்ன முடியும் அல்லது என்ன முடியாதுன்னு நிரூபிக்க முடியும். எதிர்பார்ப்புகள் நமக்குள்ள ஆயிரம் இருந்தாலும் அதுக்கான சந்தர்ப்பம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால சாதிக்க முடியும். ஏன்னா சந்தர்ப்பம் சூழ்நிலை சரியாக இருந்தால் தானே போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துக்கிட முடியும் இல்லையா? கும்பராசியில் பிறந்தவங்க இப்போ வரைக்கும் நான் சம்பாதிக்கிற இடத்துல தான் இருக்கிறேனுங்க அப்படின்னாலும் செப்டம்பர் மாதம் மூணாம் தேதிக்கு மேற்கொண்டு சாதிக்கிறதுக்கு உண்டான தருணத்தை இந்த பிரபஞ்சம் தருது. அலற பிள்ளைக்கு தான் பால் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி கும்பராசியில பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் மாதம் மூணாம் தேதியிலிருந்து இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. முயற்சி செய்தால் முன்னுக்கு வருவீங்க. ஒரு விஷயம் தயவு செய்து புரிஞ்சுக்கிடணும், கஷ்டப்பட்டால் முன்னுக்கு வந்துடலாம், முயற்சி பண்ணால் முன்னுக்கு வந்துடலாம். நம்மளை சார்ந்தவங்க, நம்ம கூட இருக்கிறவங்க பத்து வருஷமாக இருபது வருஷமாக கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிடணும், பட்டம் பார்த்து பயிர் செய்யணுன்ற மாதிரி எந்த நேரத்தில் எந்த செயல் செய்யணுன்றது ஒரு விதி ஒன்று இருக்குது. ஒரு மைதானத்தில் பத்து பிள்ளை பிள்ளைங்க ஓடுறாங்கன்னா பத்து பிள்ளைங்களும் முன்னுக்கு வரதில்லை. முன்னுக்கு வரணுன்ற எண்ணத்தில் தான் பத்து பிள்ளைங்களும் ஓடுவாங்க. பத்து பிள்ளைங்கள ஒரு பிள்ளை தான் முன்னுக்கு வருது. அப்போது நேரகாலங்கள் மட்டும் சாதகமாக இருந்தால் போதாது, நேரகாலத்தோட நம்மளுடைய உழைப்புன்ற விதையை விதைக்கணும். இல்லை உழைப்பு மட்டும் இருந்தால் போதாது, உழைப்போடு சேர்ந்து நேரகாலங்களும் சாதகமாக இருக்கணும். அப்போது கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டுமே இந்த பிரபஞ்சம் சப்போர்ட் பண்ணக்கூடிய தருணம். இந்த நேரத்தில் உழைப்புன்ற விதையை நீங்கள் விதைக்கும் பொழுது தான் விருட்சம் அப்படின்ற ஒரு ஒரு வளர்ச்சி உங்களுக்கு ஏற்படும். திருமணத்தில் தடை இருக்குதுங்க, தாமதம் இருக்குதுங்க. திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் உங்கள் ராசியை பார்க்கிறாரு. பதிமூணாம் தேதிக்கு மேற்கொண்டு திருமண காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசியை பார்க்கிறாரு. திருமண ஸ்தானாதிபதியும் திருமண காரகனும் ரெண்டு பேரும் உங்களுடைய ராசியை பார்ப்பதால் திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகளை நீங்கக்கூடிய தருணமாக இருக்கு. அடுத்தது இன்னொரு விஷயத்தை சொல்லிடுறேனுங்க. திருமணம் ஆயிடுச்சுங்க, சன்னியாசியா நான் இருந்தேன், பிரம்மச்சாரியா இருந்தேன், இன்னைக்கு சம்சாரி ஆயிட்டேனுங்க. சம்சாரி ஆனது சந்தோஷம் கிடையாது, தாய் தந்தை ஆகிறது தான். தம்பதிகளாக இருக்கிறது சந்தோஷம் அப்படின்றத விட தாய் தந்தை ஆகிறது தானுங்க சந்தோஷம். புத்திர பாக்கியத்துக்காக அஞ்சு வருஷம் போராடிட்டு இருக்கிறோங்க, பத்து வருஷம் போராடிட்டு இருக்கிறோம். யார் யார் என்னென்ன சொன்னாங்களோ எல்லாம் செஞ்சு பார்த்துட்டோம், எல்லா கோவிலுக்கும் போயிட்டோம், எல்லா பரிகாரங்களும் செய்துட்டோம், பார்க்காத வைத்தியம் கிடையாதுங்க. ஆனால் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா இந்த செப்டம்பர் மாதத்தில் ஒரு அற்புதம் நடக்குதுங்க. செப்டம்பர் மாதம் தொடக்கத்திலேயே புத்திரகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தன்னுடைய சுயசாரத்தில், புனர்பூச நட்சத்திரம்ன்றது குரு பகவானுடைய நட்சத்திரம். அப்போ தன்னுடைய சுயசாரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாவது பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார். எத்தனை பேர் இந்த அளவுக்கு ஆதாரபூர்வமாக சொல்கிறாங்கன்றது எனக்கு தெரியலைங்க. தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி ஆதாரபூர்வமாக விளக்கமாக நான் சொல்கிறேனுங்க. புத்திரகாரகன்னா எல்லாருக்குமே ஒருத்தர் தான், குரு பகவான் தான். புத்திரகாரகன் நம்ம ராசியை பார்க்கக்கூடிய சூழல்ல, நம்ம ராசியாதிபதி குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய சூழல்ல, புத்திர ஸ்தானாதிபதி புதன், கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு அஞ்சாவது பாவகத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானாதிபதி புதன். அந்த புதன் சுக்கிரனுடைய சாரத்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய அற்புதமான தருணம். அப்ப திருமண காரகனும் உங்க ராசியை பார்க்கிறாரு, திருமண ஸ்தானாதிபதியும் உங்க ராசியை பார்க்கிறாரு, புத்திரகாரகன் உங்க ராசியை பார்க்கிறாரு, புத்திர ஸ்தானாதிபதி உங்க ராசியை பார்க்கிறாரு. இந்த வீடியோவை பார்க்குறவங்க, ஐயா யார் எங்கே பார்த்தா எங்களுக்கு என்ன இருக்குது, எங்களுக்கு என்ன நடக்குன்னு மட்டும் சொல்லுங்க. நான் வாக்கு சொல்கிற மாதிரி இருந்தால், பிரசன்னம் பார்க்குற மாதிரி இருந்தால் எக்ஸ்பிளைன் கொடுக்காம சொல்லிவிடுவனுங்க. அந்த வாக்கு சொல்கிறதுக்கோ பிரசன்னம் சொல்கிறதுக்கோ நான் லாக்கிப்பட மாட்டேன். ஜோதிடம்ன்றது கணிதம், ஆதாரம் இல்லை அப்படின்னா சொல்ல முடியாதுங்க. இந்த நேரத்தில் இந்த செயல் நடக்குதுன்னா அதுக்கு ஆதாரம் இதுதானுங்க, இதில் மாற்று கருத்து கிடையாது.
மனுஷனுக்கு மிகப்பெரிய மன அழுத்தம் என்னன்னா குழந்தை பாக்கியம் இல்லைன்னா. அப்பேற்பட்ட பொக்கிஷம் இந்த மாதத்தில் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு நடக்க போகுது. அதை விட இன்னொரு சங்கடம் என்னன்னா கல்யாணம் நடக்கலன்ட்டு. வாழ்க்கையும் இந்த நேரத்தில் அமையும்னு சொல்கிறேன். உங்களுடைய புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகளும் நீங்கக்கூடிய தருணமாக இருக்குன்னு சொல்கிறேனுங்க. அனுபவித்து சொல்லுங்க, நடந்ததா நடக்கலையான்ட்டு. இதில் இன்னொரு விஷயத்தை உங்ககிட்ட நான் சொல்கிறேனுங்க. பொருளாதார ரீதியாக இந்த ரெண்டு வருட காலமாக கும்பராசி நண்பர்கள் சம்பாரித்து சாப்பிட்ற இடத்துல இருப்பாங்களே தவிர சாதிக்கிற இடத்துல இருக்க மாட்டாங்கன்ற மாதிரி, பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது போய் எந்த பக்கம் பத்து ரூபாய் தேடுறது அப்படின்ற காலகட்டத்தில் ரெண்டு வருட காலமாக கும்பராசியில் பிறந்தவங்க இருக்க தான் செய்வாங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. நாம் மற்றவனுக்கு காசு பணம் கொடுத்தது போய் மற்றவங்கிட்ட போய் காசு பணம் வாங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ஆனால் இந்த நேரம் எப்படின்னா, இந்த செப்டம்பர் மாதம் சரியாக உங்களுக்கு பதினாலாம் தேதி, சார் என்ன சார் பதினாலாம் தேதி நடக்க போகுது அப்படின்னா, சூரிய பகவான் பயிற்சி அடைகிறாரு, பதினஞ்சாம் தேதி புதன் பயிற்சி அடைகிறாரு, பதினாறாம் தேதி உங்களுக்கு பதினாலாம் தேதி சுக்கிரன் பயிற்சி, பதினஞ்சாம் தேதி புதன் பயிற்சி, பதினாறாம் தேதி சூரியன் பயிற்சி. இந்த அமைப்புகள் எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்குது. இந்த சூழலால் கழுத்து பிடிக்கிற அளவுக்கு பண பிரச்சனை இருக்குது சார், கடன் பிரச்சனை இருக்குது சார், வீட்டை விற்று போடலாமா, வண்டியை விற்று போடலாமா, இந்த மாதிரி மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேற்கொண்டு அந்த பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள், மன அழுத்தம், வேலை வாய்ப்பில் இருக்கிற சங்கடங்கள், வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறேனுங்க அப்படின்னாலும் இதெல்லாமே செப்டம்பர் பதிமூணு தேதிக்கு மேற்கொண்டு சாதகமான அனுகூலம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. சந்தர்ப்பம் அப்படின்ற ஒரு விஷயம் கொடுத்தா அந்த பிரபஞ்சம் நாம் சாதிச்சுக்கிடலாம், போக வேண்டிய இடத்துக்கு போய்க்கிடலாம் இல்லையா? நிச்சயமாக வர செப்டம்பர் மாதத்தில் கும்பராசியில் பிறந்த நண்பர்களுக்கு மிகப்பெரிய மாறுதல் வரும்ன்றதுல மாற்று கருத்து கிடையாது. இதில் இன்னொரு விஷயமும் சொல்கிறேனுங்க. செப்டம்பர் பதிமூணாம் தேதி ஏன் அழுத்தமாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, செப்டம்பர் பதிமூணாம் தேதி செவ்வாய் பயிற்சி அடைகிறார். சார் செவ்வாவுக்கும் கும்பராசிக்கு என்ன சார் சம்பந்தம் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கலாம். சம்பந்தம் இருக்குங்க. செவ்வான்றவர் யாருன்னா கும்பராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி தொழிலுஸ்தானாதிபதி. எட்டாவது பாவகத்தில் இருக்கிறார் தற்சமயம் செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரைக்கும். யாரோ பிழைக்கிறதுக்கு நாம கஷ்டப்படுற மாதிரி, உழைப்புக்கு தகுந்த உயர்வும் கிடையாது, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சியும் கிடையாது, ஒரு மிஷின் வாழ்க்கை வாழ்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருக்கும். அப்போது அந்த செவ்வாய் எட்டில் இருக்கிற ஒரு ஒன்பதாவது பாவகத்துக்கு வராரு. ஒன்பதாவது பாவகத்துக்கு வந்து தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய் தனஸ்தானாதிபதியுடைய சாரம் வாங்குறாரு.
தனஸ்தானாதிபதி சாரம் கொஞ்சம் லேட்டாக வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க. தனஸ்தானாதிபதியுடைய பார்வைக்கு வராரு. தனஸ்தானாதிபதிக்கு பார்வைக்கு வந்துவிட்டு உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாவது பாவகன் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தையும், உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது பாவகன் சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்தையும், நான்காவது பாவகன் சொல்லக்கூடிய சுபஸ்தானத்தையும் பார்க்கிறாரு தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய். இதனால உத்தியோகத்துல உயர்வு ஏற்படும், வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷம் ஏற்படும். படித்த படிப்புக்குண்டான உத்தியோகமோ வாழ்க்கைக்கு ஏற்ற வளர்ச்சியோ செப்டம்பர் மாதத்துல ஏற்பட போகுது. இப்போவும் சொல்றேனுங்க, அனுபவிச்சு சொல்லுங்க. நேர காலங்கள் மட்டும் ஒரு மனுஷனுக்கு சாதகமாக இருந்ததுன்னா ஆண்டியா இருந்தாலும் அரசனாக்கி போடும் இந்த பிரபஞ்சம். அதே நேர காலங்கள் பாதகமாக இருந்ததுன்னா அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக்கி போடும். இது இந்த பிரபஞ்சத்துடைய விதி. இதில் மாற்று கருத்து கிடையாது. அனுபவிச்சு சொல்லுங்க. இந்த நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. இன்னொரு தகவலை கொடுக்குறேனுங்க, நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, உங்களுடைய சாதகத்தில் சுய ஜாதகத்தில் என்ன தசை புத்தி நடக்குதுன்றது பார்த்துக்கிடுங்க. ஏன்னா இம்ப்ரூவ்மெண்ட் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சாதகத்தில் ஏதாவது சிறு சிறு வழிமுறைகளும் பரிகாரங்கள் இருந்தால் அது ஏற்பாடு படுத்திக்கோங்க. சாதிக்க வேண்டிய நேரத்தில் சாதிச்சுக்கிடணும், அதை பார்த்துக்கிடுங்க. அருமையான நேரம் இது. இந்த பதிவு கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.